தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் வயதான மூதாட்டியை சிகிச்சைக்காக அவரது உறவினர் தூக்கிச் செல்லும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. அந்த காட்சியை தற்போது பார்க்கலாம். தேனி மாவட்டம் பெரியகுளம் அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் போலீஸ் பாதுகாப்புடன் நோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்தனர். 40 மருத்துவர்கள் இருக்க வேண்டிய இடத்தில் 5 மருத்துவர்கள் மட்டுமே சிகிச்சை அளித்து வருகின்றனர். இதனால் நோயாளிகள் நீண்ட நேரம் காத்திருந்து சிகிச்சை பெறும் நிலை ஏற்பட்டது. மேலும் உள் நோயாளிகள் பிரிவில் முற்றிலும் மருத்துவர்கள் இல்லாத நிலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நோயாளிகள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகினர். தேனி மாவட்டம் கம்பம் உத்தமபாளையம்
உங்க வெற்றியை யாராலையும் தடுக்க முடியாது. இங்க ஒருத்தர் பால் பண்ண வச்சு மாசம் 1.5 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறாரு. எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
அரசு மருத்துவமனையில் புற நோயாளிகள் பிரிவு மூடப்பட்டதால் நோயாளிகள் அவதியுற்றனர். மருத்துவர்கள் போராட்டம் காரணமாக அவசர சிகிச்சை பிரிவில் மட்டும் சிகிச்சை அளிக்கப்பட்டது. வேலைநிறுத்தம் அறிவிப்பு முன்னே தெரியாததால் இன்று மருத்துவமனைக்கு வந்த நோயாளிகள் நீண்ட நேரம் காத்திருந்து சிகிச்சை பெற முடியாமல் மீண்டும் வீடு திரும்பினர். சென்னை கிண்டி மருத்துவமனை கத்திக்குத்து சம்பவத்தை கண்டித்து தமிழகத்தின் பல்வேறு மருத்துவமனைகளில் மருத்துவர்கள் போராட்டங்களில் ஈடுபட்டதால் நோயாளிகள் கடும் சிரமங்களுக்கு ஆளாகினர். மதுரை மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் தமிழ்நாடு மருத்துவர்கள் சங்கம் சார்பில் மருத்துவர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு சிகிச்சை பெற வந்த வெளி நோயாளிகள் காத்து கிடந்தனர். கோவை அரசு மருத்துவமனை வளாகத்தில் மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ மாணவர்கள் 400க்கும் மேற்பட்டோர் பணிகளை புறக்கணித்து கருப்பு பேட்ஜ் அணிந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டம் காரணமாக புற நோயாளிகள் பிரிவில் மருத்துவர்கள் இல்லாமல் நோயாளிகள் அவதிக்குள்ளாகினர். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் மருத்துவர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். இதனால் மருத்துவமனையில் நீண்ட நேரமாக கர்ப்பிணிகள், முதியவர்கள் உள்ளிட்டோர் சிகிச்சை பெற காத்திருந்தனர். போலீசார் நடத்திய பேச்சுவார்த்தைக்கு பின் மருத்துவர்கள் பணிக்கு திரும்பினர். திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மருத்துவர்கள் பணி புறக்கணிப்பு செய்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் மருத்துவமனைக்கு வந்த புற நோயாளிகள் கடும் சிரமங்களுக்கு ஆளாகினர்.